பெங்கால் புயலானது புதுச்சேரிக்கு அருகிலே கரையை கடந்து தற்போது வந்து பார்த்திங்கன்னா சற்று உள்ளே நோக்கி போய் கடலூர் மாவட்டத்தின் நெய்வேலி, விழுப்புரம் மாவட்டத்தின் உளுந்தூர்பேட்டை, அதன் பிறகு வந்து பார்த்திங்கன்னா அரியலூர் மாவட்டத்தின் பெண்ணடம் இந்த பகுதியில் வந்து பார்த்திங்கன்னா நிலவி கொண்டிருக்கிறது. தொடர்ந்து வந்து பார்த்திங்கன்னா நெய்வேலி பகுதியில் மேகக்கூட்டங்கள் தொடர்ந்து வந்து உற்பத்தியாகி கொண்டிருக்கிறது. அதன் காரணமாக பலத்த மழை, தீவிரமான ஒரு மழையானது வந்து பார்த்திங்கன்னா கடலூர் மாவட்டத்தில் பொழிந்து கொண்டிருக்கிறது. அது அப்படியே புதுச்சேரி, அப்புறம் வந்து பார்த்திங்கன்னா உள் மாவட்டங்கள்லையும் குறிப்பாக வந்து பெரம்பலூர் வரைக்கும், அதுக்கப்புறம் கள்ளக்குறிச்சி, திருவண்ணாமலை இந்த பகுதியிலலாம் வந்து பார்த்திங்கன்னா ஒரு அதிதீவிர கனமழையானது பொழிந்து கொண்டிருக்கிறது. நாமக்கல் உட்பட உள்ள வரைக்கும் போகுது இந்த மேகம். சேலம், ஈரோடு, அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா தாராபுரம், அதுக்கடுத்து பொள்ளாச்சி, கோயம்புத்தூர் வரைக்கும், திருப்பூர் வரைக்கும், கோபிச்செட்டிப்பாளையம், அதுக்கப்புறம் நம்மளுடைய கர்நாடகாவோட எல்லையோர பகுதி, அப்புறம் வந்து நம்மளுடைய தாராபுரம், இது தருமபுரி, அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா ஜோலார்பேட்டை, கிருஷ்ணகிரி, ஆம்பூர், வேலூர், அதுக்கப்புறம் ஆற்காடு, சேத்துப்பட்டு எல்லா பகுதியுமே வந்து பார்த்திங்கன்னா அந்த ஒட்டுமொத்த பகுதியும் காஞ்சிபுரம், அதுக்கடுத்து வந்து பார்த்திங்கன்னா திண்டிவனம், விழுப்புரம் இந்த பகுதி எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா இங்கேருந்து நெய்வேலியிலேருந்து உருவாகக்கூடிய இந்த மேகக்கூட்டங்கள் தொடர்ந்து எல்லா பகுதிக்கும் போய் ஒரு பலத்த மழையை வந்து கொடுத்து கொண்டிருக்கிறது. குறிப்பாக விழுப்புரம் மாவட்டத்தில் நான் ஸ்டாப் ரெயின், அதாவது விடாத இடைவிடாத மழை, நேற்று நள்ளிரவிலிருந்து தொடங்கிய மழை, விடாத மழை, தொடர் மழை கிட்டத்தட்ட 50 சென்டிமீட்டருக்கு மேலே. இதனால் வந்து பார்த்திங்கன்னா நம்ம கூடுதலான மழையை வந்து எதிர்பார்க்கலாம். பொறுத்திருந்து பார்ப்போம். யாரும் வெளியே வர வேண்டாம். இந்த பகுதியில் வசிக்கக்கூடியவர்கள் தயவு செய்து இந்த மழையானது தொடர்ந்து கொண்டே இருக்கும். இது தொடர்ந்து மேற்கு நோக்கியே நகரும். தொடர்ந்து மேற்கு நோக்கி நகரும் போது இது வலுவிழக்கக்கூடும். இது வந்து ஆழ்ந்த காற்றழுத்த தாழ்வு மண்டலமாக வலுவிழந்து, காற்றழுத்த தாழ்வு மண்டலமாக வலுவிழந்து இது தொடர்ந்து மேற்கு நோக்கியே பயணிக்கும். அதனால் உள்ளே போக போக உள் மாவட்டங்களில் மழையுடைய தீவிரம் என்பது கூடுதலாக இருக்கும். குறிப்பாக கள்ளக்குறிச்சி, திருவண்ணாமலை மாவட்டங்களெல்லாம் தற்போது ரொம்ப தீவிரமாக இருக்குது. அதாவது கடலூர் மாவட்டங்களில் பல பல இடங்களில் வந்து பார்த்திங்கன்னா பல ஏக்கர் கணக்கில் வந்து விவசாய நிலங்கள் தண்ணீரில் மூழ்கிருச்சு. பல இடங்களில் வெள்ளங்கள் சூழ்ந்து வீடுகளுக்குள்ளே தண்ணீர் நீடிக்கக்கூடிய ஒரு காட்சிகள்லாம் நம்மளால் கேட்க முடியுது நம்மளுடைய எக்ஸ் தளத்தில். அதனால் வந்து பார்த்திங்கன்னா ரொம்பவே வந்து ஒரு கொடுமையான ஒரு மழையானது இந்த ஏரியாவில் பெஞ்சிட்ருக்கு. இந்த ஃபெங்கல் புயல் மழையை கொடுக்கக்கூடிய ஒரு புயலாக வந்து பார்த்திங்கன்னா மாறி இருக்குது. அதாவது இது போக போக உள் மாவட்டங்களில் நல்ல மழை இருக்கும். பாண்டிச்சேரியில் ரொம்பவே தீவிரமான மழை வந்து பார்த்திங்கன்னா தற்போது பெய்து கொண்டிருக்கிறது. இந்த மழை உள்ளே போக போக படிப்படியாக வந்து பார்த்திங்கன்னா பாண்டிச்சேரி உட்பட கடலூர் உட்பட படிப்படியாக மழை குறைய வாய்ப்பு இருக்குது. நன்றி, வணக்கம். அடுத்த வீடியோவில் சந்திப்போம். நன்றி.